ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிரீன் பீஸ் பராத்தா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இது ரொம்ப சுலபமா செய்யலாங்க. டிஃப்ரெண்டான மெத்தட்ல செஞ்சிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. லேயர் லேயரான கிரீன் பீஸ் பராத்தா எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ரெசிபி செய்யறதுக்கு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 1/4 ஸ்பூன் போல் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவு கூட பயன்படுத்திக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவோட உப்போ எண்ணெயும் எல்லாமே நல்லா சேர்றது அளவுக்கு இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க பச்சை பட்டாணி விழுதை இதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. எனக்கு இந்த மாவுக்கு இந்த தண்ணி இதளவே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் மாவு இல்லை தண்ணி வேணும்னு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும், இல்லை மாவோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதனால உங்களுக்கு தண்ணி இல்லை மாவு தேவைப்பட்டால் நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எப்பவும் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதும் இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து மேலே தடவி விட்டுருங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். மாவு நல்லா சாஃப்டாக ஊறி கிடைக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு. மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குங்க. இப்போ இதுல இருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம பராத்தா ரெடி பண்ண போறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமா ஒரு தட்டுல கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுல டஸ்ட் பண்ணிட்டு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியும் நீங்க செய்யலாம். ஆனா நமக்கு லேயர் லேயரா வரணும் அப்படின்னா இது மாதிரி மாவு மேல கொஞ்சமா எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டு இது மேல கொஞ்சமா மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு இது மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணிட்டு திரும்பவும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு பராத்தா நல்ல லேயர் லேயராகவும் கிடைக்கும். அதே நேரத்தில் நல்ல சாஃப்டாகவும் கிடைக்குங்க. இப்போ திரும்பவும் மாவுல டஸ்ட் பண்ணிட்டு மெல்லிசா நம்ம எப்பவும் செய்யற மாதிரி பராத்தாக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம தேய்க்கும் போது நல்ல லேயர்ஸும் கிடைக்கும். அதே நேரத்தில் பராத்தா நல்லா உப்பலாவும் வரும் பாருங்க. அதே மாதிரி நம்ம சுடும்போது உடனே எடுத்ததும் எண்ணெயோ நெய்யோ அப்ளை பண்ணிடக்கூடாது. இது ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணணும். பாருங்க, இப்படி நல்லா உப்பலா வரணும்னா எடுத்தோடனே எண்ணெய் அப்ளை பண்ணாம நம்ம செய்யணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு குக் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க இந்த பராத்தா. டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் ஈவன் லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைங்களுக்கு இது கொடுத்து அனுப்பலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நெய் இல்லாட்டி வெண்ணெய் கூட இதில் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதாங்க, சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோம் green peas paratha. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் பாக்ஸு, நைட்டு டின்னர்னு எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. நல்லா லேயர் லேயராகவும் இருக்குங்க. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.